83, 84, 85 மூணுமே வந்து பெண்களுடைய குரல்கள் தான். தோழி, தலைவி தான். குறிஞ்சி, ரெண்டு குறிஞ்சி ஒரு பாலை பார்ப்போம். ரொம்ப வந்து ஆர்வமூட்டக்கூடிய பாடல். பெருந்தேவனார் எழுதியது. இவருடைய பாடல் இது ஒண்ணுதான் இருக்கு நற்றிணையில. ஆனா நம்ம பெருந்தேவனாருங்கிற பேரை வேற ஒரு இடத்துலயும் கேள்விப்பட்டிருக்கலாம். பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படிங்கிறதும் இருக்கு. அது மகாபாரதத்தை வந்து தமிழ்ல பாடினவர் அப்படிங்கிறது வந்து அவருடைய பேர்ல பாரதம் பாடிய பெருந்தேவனார் இருக்கு. ஆனா வந்து இந்த பெருந்தேவனார் நற்றிணையில இவரோட ஒரே ஒரு பாடல் தான் இருக்கு. ரொம்ப அழகான பாட்டு இருக்கு. தோழி கூற்றாக வருவது. இங்க வந்து தலைவன் இரவு நேரத்துல பார்க்க வரான். இப்ப எல்லாரும் தூங்கிட்ட பிறகுதான் அவன் வர முடியும். அவன் வரான். ஆனால் நம்ம ஏற்கனவே முன்னாடி வந்து குறுந்தொகையில ஒரு பாட்டு பார்த்திருக்கோம். நல்லை அல்லை எல்லி வருணர் களவிற்கு நல்லை அல்லை நெடுவெண்ணிலவே. வெண்ணிலவே இரவு நேரத்துல எல்லாரும் தூங்கும் போது வரான், ஆனா நீ இப்படி வெளிச்சமா காஞ்சிட்டு இருக்கே, நல்லா இருக்கா அப்படின்னு பாடுற மாதிரி பாட்டை அங்க பார்த்தோம். இங்க வந்து அந்த ஊரினுடைய நீரும் துறைக்கு ஒட்டி இருக்கக்கூடிய பெரிய மரத்துல கடவுள் வாழக்கூடிய மரம் அப்படின்னு தோழி அதை சொல்றா. ரொம்ப அழகா இருக்கு இந்த தொடர். கடவுள் வாழக்கூடிய ஒரு பெரிய மரம். அந்த மரத்துல மனிதர்களோடு பழகக்கூடிய அல்லது இயல்பாக அங்க எல்லாரும் இருக்கிறது போல அதுவும் இருக்கக்கூடிய ஒரு கூகையும் இருக்கு. கூகையினுடைய இயல்பு வந்து இரவு நேரங்கள்ல ஒளி எழுப்புவதுதான். ஆனா இப்ப வந்து அவ அந்த கூகை கிட்ட கேட்டுக்கிறா, வந்து ராத்திரி நேரத்துல தான் அவன் வரப்போறான், விடாத விருப்புடையவனாகிய அவன் எங்கள் மேல இருக்கக்கூடிய அன்புனால இரவு நேரத்துல வரான் எங்களை பார்ப்பதற்கு, தயவு செஞ்சு கத்தி ஒலி எழுப்பிடாதே, உனக்கு வந்து ஊன் மிகுந்த உணவையும் ஊன் வெளியே தெரியும்படியான கூடவே அதுல வந்து முள்ளெலியை வைத்து சுட்டு வைத்த அந்த உணவையும், அதாவது புலால் உணவு மாதிரி அந்த ஊன் கலந்த புலால் உணவு மாதிரி சொல்றதுல உனக்கு பிடிச்ச முள்ளெலியையும் நான் சுட்டு அதுல வச்சு தரேன், தயவு செஞ்சு அவன் வரும்போது கத்தி ஊரை எழுப்பாத, நீ கத்துனா பயந்து மக்கள் வந்து தூங்க மாட்டாங்க, எழுந்துருவாங்க. அது இல்லாம நிறைய ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கூகை குழறுவது, கூகை வந்து குழறுவது அப்படின்னு சொல்லுவாங்க. கத்தும் ஆந்தை குழறும் அப்படின்னு சொல்லுது. இப்ப கூகை குழறும் போது எல்லாரும் எழுந்துருவாங்க பயந்துட்டு, அதனால எங்களால சந்திக்க முடியாது, தயவு செஞ்சு நீ கொஞ்சம் உன்னோட வாயை முடிக்கிறு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த பாட்டு. நிறைய விலங்குகளை தூதா அனுப்புறது, அல்லது என்னோட அன்பை போய் சொல்லு, நீ இங்க சாப்பிட்டுட்டு அங்க போவல, திணைக்கதிர்களை சாப்பிட்டு விட்டு உன்னுடைய உறவினர்களை பார்க்க போவ இல்லையா, அப்ப போய் என்னோட அன்பை சொல்றியா, செங்கால் நாரையே என்னுடைய அன்பை போய் சொல்லு அப்படின்னு பேசு பேசுன்னு வந்த பாடல்களுக்கு நடுவுல தயவு செஞ்சு வாயை திறக்காத வாயை முடிக்கோ அப்படின்னு சொல்ற இந்த பாட்டு கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படி ஒரு ஒரு லஞ்சம் கையூட்டு கொடுப்பது போல உனக்கு வேண்டியதெல்லாம் நான் கொடுக்குறேன், அதனால நீ இதை வாயை முடிக்குது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப அழகான ஒரு கற்பனையா இந்த பாட்டு இருக்கு. எம் ஊர் வாயில் உன் துறை தடையிய கடவுள் முதுமரத்து உடன் உரை பழகிய தேயா வளைவாய் தென் கண் கூர் உகிர் வாய்ப்பறை அசாம் வலிமுந்து கூகை. மையோன் தெரிந்த நெய்வெண் புழுக்கள் எலிவான் சூட்டோடு மலிய பேணுதும் எஞ்சா கொள்கை எம் காதலர் வரல் நசையி துஞ்சாது அலமரும் பொழுதின் அஞ்சுவரக் கடுங்குரல் பயிற்றாதீனே. அழகா புரியுது பாட்டு. பிரிச்சு படிச்சோம்னா இந்த படிச்ச உடனே நமக்கு மீனிங் நமக்கு தெரியறதுனால நல்லாவே புரியுது. எம் ஊர் வாயில், ஊரினுடைய உள்ள வரக்கூடிய வாயில், ஊருக்கு நுழையக்கூடிய இடம். உன் துறை, நீர் ஓடக்கூடிய துறை அது. அந்த நீர்த்துறைக்கு பெரும்பாலும் ஆறுகளை ஒட்டி ஊர்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அப்படி கற்பனை பண்ணிக்கலாம். நீர்த்துறையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரம், அது வந்து கடவுள் உறையக்கூடிய மரம். ரொம்ப நாளா ரொம்ப காலமா இருக்கிற பெரிய மரம் அப்படின்னா அந்த மரம் கடவுள் உறையக்கூடிய மரம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க வணங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? பெரும்பாலும் அது வந்து மரங்கள் வந்து பேய்கள் இருக்கிற தங்கி இருக்கிறதாகவோ அல்லது கடவுள் தங்கி, அதுவும் வேப்ப மரம் அரச மரமா இருந்தா நிச்சயமா அது வந்து ஒரு கடவுள் வழிபாட்டுக்குரியதாக ஆக்கியிருப்பாங்க. அது எல்லா ஊருடைய பொது இடங்கள்லயும் நம்ம பார்க்கலாம். நிறைய மரங்கள் தப்பி பழைச்சது கூட இதனாலதான். நம்ம ஊர்ல வந்து காப்பு காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து ஒரு மரத்துல வந்து தெய்வம் உறைவதாக நம்பிக்கை இருந்தால் அந்த மரத்தை வெட்டுவதற்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அப்புறம் கி. ராஜநாராயணன் இது ரொம்ப அழகா அவர் பதிவு பண்ணியிருப்பார் அவருடைய இதுல வந்து என்னன்னா அந்த ஊரினுடைய துறைகள்ல வந்து அவங்க அவங்க அந்த ஊர்ல குழந்தை பிறந்த பிறகு அதுல வந்து அவங்க மரம் நட்டு வைப்பாங்களாம். அந்தந்த அந்த ஊரினுடைய ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த மரம் நட்டு வைப்பாங்க. அந்த மரம் அந்த அவர்களுக்குரியதாக இந்த குடும்ப மரமாக பேணப்படும் அப்படிங்கிற மாதிரியான மரபெல்லாம் இங்க இருந்திருக்கு. கடவுள் முதுமரத்து உடனுறை பழகி, அப்படிப்பட்ட கடவுள் வாழக்கூடிய அந்த முதுமரம், பழைய மரம், நல்லா பழைய மரம். அந்த மரத்துல கீழே மனிதர்கள் புழங்குவது போல அது மேல அந்த பறவையும் இருக்கு. அதுக்கு ஒண்ணும் பயம்லாம் இல்லை, அது பாட்டுக்கு மேல அங்க இருக்கு. உடனுறை பழகி, எங்களோட தான் நீ கலந்து பழகி அந்த மரத்துல தானே இருக்க அப்படின்னு அந்த ஒரு சொந்தத்தையும் கொண்டாடிக்கிறாவ. தேயா வளைவாய், உன்னுடைய வளைந்த வாய் தேயாதது அப்படி நல்ல கூர்ப்பான ஷார்ப்பான அதனுடைய வாய், ஆந்தையினுடைய வாயை கற்பனை பண்ணிக்கலாம் நம்ம. தென்கண், தென்கண் அழகா இருக்கு இந்த ஆந்தை. இந்த பக்கம் இருக்கிறது வேற ரொம்ப ஸ்டைலா வேற இப்படி பாத்துட்டு இருக்கு, அழகா போட்டிருக்கீங்க. தென்கண் நல்ல நல்ல ஷார்ப்பான கண்ணு. ஏன்னா இருட்டுலதான் அதுக்கு கண்ணு தெரியுங்கிறதுனால அது வந்து நல்ல கூர்மையான ஒளி பார்வையுடைய கண்கள். அதுக்கு பகல்ல தெரியாது, அதனால இரவுல பகல்ல ஆந்தைக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமாக உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இரவுலயே அவ்வளவு நல்லா தெரியுற கண்ணு வந்து பகல்ல தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா திருக்குறளும் இருக்கு, பகல் வெல்லும் கூகையை காக்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா பகல்ல ஆந்தைக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி, அதை வந்து சொல்லணும். கூர் உகிர், நல்ல வலிமையான நகங்கள் அதுக்கு. தேயா வளைவாய் தென்கண், நல்ல தெளிந்த பார்வையுடைய கண்கள். கூருகிர் நல்லா நன்றாக நல்ல வந்து கூர்மையுடைய உகிர் நகங்களை நீ கொண்டிருக்கிறாய். வாய்ப்பறை அசாவும், அது கத்துச்சுன்னா வாய் பறை அடிக்கிறது போல இருக்கும், பறை அடிப்பது போல டப்ப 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 டப்பன்னு ஒரு சத்தம். வாய்ப்பறை அசாம் வலி முந்து கூகை, வலிமை மிகுதியாக உடைய கூகையே, எங்கள் ஊர் மரத்துல எங்களோட சேர்ந்து வாழக்கூடிய கூகையே, உனக்கு நான் வந்து என்ன தருவேன் அப்படின்னா அடுத்த ரெண்டு வரியில சொல்றா. மையூன் தெரிந்த நெய் வெண் புழுக்கள், நன்றாக நெய்யிட்டு சமைக்கப்பட்ட புழுக்கள் அப்படின்னா சாதத்தை நன்றாக வேக வச்ச சோறு, அதுல வந்து மையூன் தெரிந்த நிறைய அந்த ஊன் உணவு தெரிந்தது போல, கொஞ்சமா கறி இல்ல, கறித்துண்டம் நல்லா வெளியே தெரியும்படியான ஒரு புலால் உணவு. அதுல புலால் அப்படின்னா அதுக்கு என்ன பிடிக்குமோ அப்படின்னா அதுக்கு அடுத்த வரியில சொல்றா, எலி வான் சூட்டோடு, நல்ல முள் எலி, முள் எலினா அது எலி வந்து எலியெல்லாம் நல்லா பிடிச்சி சாப்பிடும் இல்லையா, அந்த நல்லா உனக்கு பிடிச்ச அந்த எலிய முள்ளெலிய நான் நல்லா சுட்டு இந்த சாதத்தோடு வச்சு தரேன், அந்த சோத்தோடு வச்சு தரேன். எலிவான் சூட்டோடு மல்லிய பேடு, உனக்கு வேணுங்கிற அளவுக்கு தரேன். அது சோறு சாப்பிடுமான்னு தெரியாது, ஆனா முள்ளெலி அது விரும்பி சாப்பிடும். அதனால ஊன் உணவு வந்து மனிதர்களுக்கு விருப்பமானது போல உனக்கு நான் அதை படையல் மாதிரி கொடுக்குறேன். அதுல கூடவே உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பிடிச்ச முள்ளெலியை எடுத்து சுட்டு அந்த சாதத்துல வச்சு கொடுக்குறேன், சோப்பாட்டுல வச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறா. என்ன பண்ணணும் நீ, எதுக்கு இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னா, நீ ராத்திரி நேரத்துல கத்து வரியா, இந்த கத்தலை நீ கொஞ்சம் விட்டுறணும். ஏன் விட்டுறணும் அப்படின்னா, எஞ்சா கொள்கை எம் காதலர், எஞ்சா கொள்கை தீராத அன்பையுடைய கொள்கை என்பது இங்க அவனுக்கு தலைமையில் இருக்கக்கூடிய அன்பு, அது எஞ்சா கொள்கை. அவன் ஒரு நாளும் அந்த அன்பிலிருந்து விலக மாட்டான் அப்படிங்கிறதுனால எஞ்சா கொள்கை அப்படிங்கிறா. எஞ்சா கொள்கை எம் காதலர் வரல் நசை, அவன் எங்களை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு, நசைன விருப்பம் என்ற விருப்பத்தோடு அவன் இரவிலே கிளம்பி வரப்போகிறான், இரவு குறிக்காக பார்ப்பதற்காக வரப்போகிறான். துஞ்சாது அலமரும் பொழுது, நாங்களும் வந்து அதற்காக தூங்காமல் காத்து கொண்டிருக்கிறோம். எப்ப வருவான்னு தெரியாது, இரவு நேரத்துல எல்லாரும் தூங்கின பிறகு வருவான். வந்தா ஏதாவது ஒரு ஒலி எழுப்புவான், ஏதாவது ஒரு குறியை வந்து காட்டுவான். அப்ப வந்து நாங்க வந்து அவனை போய் பார்ப்போம், சந்திப்போம். இரவுல இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். ஆனா நீ பாட்டுக்கு அந்த நேரத்துல சத்தம் போட்டுட்டீங்கன்னா, நீ ஒரு அலறல் குரலை கொடுத்து விட்டாய் என்றால் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் முழிச்சிருவாங்க. டக்குன்னு ஒரு ஆந்தையினுடைய அலறல் வந்து எல்லாரையும் பயந்து விழிக்க வச்சிடும். அப்போ நாங்க ரகசியமாக அவனை சந்திக்க முடியாது. அஞ்சு வர கடும் குரல் பயிற்றாதீமே, உன்னுடைய கடுமையான குரலை கொஞ்சம் காட்டாமல் எல்லோரும் ஓய்வெடுத்து தூங்கும் போது அவர்களை நீ தூங்க விடு, அவர்களை தயவு செஞ்சு எழுப்பி விட்டுறாத. எழுப்பி விட்டா நாங்க வந்து அவரை சந்திக்கிற வாய்ப்பு வந்து எங்களுக்கு தவறி போயிடும். நீ இந்த செஞ்சீனா இப்படி கத்தாம இருந்த அப்படின்னா அடுத்த நாள் வந்து உனக்கு ஊன் நிறைந்த அந்த புழுக்கள் உணவுல உனக்கு பிடிச்ச முள்ளெலியை சுட்டு அதுல வச்சு நான் தருவேன், அதனால வாயை கொஞ்சம் மூடிட்டு அப்படின்னு சொல்லி தோழி வந்து இங்க சொல்றா. ரொம்ப அழகான ஒரு பாட்டு. எம்மூர் வாயில் உன்துறை தடைய கடவுள் முதுமரத்து உடனுரை பழகிய. இந்த கடவுள் முதுமரத்துனா நம்ம வந்து மகாஸ்வேதா தேவியோட ஒரு அற்புதமான சிறுகதை ஒண்ணு இருக்கு. அர்ஜுன மரத்தை வந்து வெட்ட வரும் பொழுது அந்த மரத்தை வந்து கட்டிக்கொண்டு அதுல கடவுள் உறைவதாக அந்த பழங்குடியினர் சொல்லி இந்த மரத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு கதையை வந்து மகாஸ்வேதா தேவி எழுதியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு கதை. இப்படி நிறைய காப்பு காடுகள், குறுங்காடுகள், தெய்வம் உறையக்கூடிய மரங்கள், இப்படி நிறைய கதைகள் வந்து இந்தியா முழுக்க இருக்கு. ஒரு ஒரு தெய்வத்துல வன்னி மரம், வன்னி மரத்தை வெட்ட மாட்டாங்க. ஏன்னா வன்னி மரத்துல வந்து பாரத போரும்போது அந்த பாண்டவர்கள் வந்து வனவாசம் இருந்தபோது தங்களுடைய வன்னி மரத்துலதான் அந்த இதை வந்து கட்டி வச்சுட்டு போனாங்க, ஆயுதங்கள் எல்லாம் கட்டி வச்சுட்டு போனாங்க அப்படின்னு. சோ நம்ம இதுல எல்லா மரமும் ஏதாவது ஒரு வகையில ஒரு மித்தாலஜியோட தொடர்புடையதாதான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனாலதான் கடவுள் முதுமரம் அப்படிங்கிறா. உடனுரை பழகிய தேயா வளைவாய் தென் கூர் கூர் உதிர் தென்கண் கூர் உதிர் வாய்ப்பறை அசாம் வலிமுந்து கூகை மையூன் தெரிந்த நெய்வெண் புழுக்கள் எலி வான் சூட்டோடு மலிய பேணுது. மலியன நிறைய உனக்கு வேணுங்கிற அளவுக்கு கொடுக்குறேன். எஞ்சா கொள்கை எம் காதலர் வரல் நசையி துஞ்சாது அலமரு பொழுதின் அஞ்சு வர கடுங்குரல் பயிற்றாதீமே. அஞ்சு தக்க உன்னுடைய குரலை கொஞ்சம் பயிற்றாமல் வெளிப்படுத்தாமல் நீ இந்த ரகசியத்தை இரவினுடைய அமைதியை கெடுக்காமல் இருக்க வேண்டும். அப்போ உனக்கு நான் வந்து உனக்கு விரும்பியதையெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப அகநானூறு பாடல்கள்லையும் வருது, கடவுள் மரத்தை அப்படின்னு வருது. அப்புறம் தெய்வம் சேர்ந்த பராரை வேம்பு, வேம்புல தெய்வம் உறைவதாக இருக்கிற நம்பிக்கை வந்து ரொம்ப பழங்காலத்துது. இன்றைக்கு வந்து அது நம்ம மாரியம்மன் வழிபாடாக செய்கிறோம். வேப்ப மரத்துல வந்து மாரியம்மன் உறைவதாக, பெரும்பாலும் வேப்ப மரத்தை மாரியம்மனுடைய சார்ந்தாதான் கொள்றாங்க. ஆனால் பழைய காலத்திலேயே அது வந்து தெய்வம் உறையக்கூடிய மரமாக தான் அது இருந்திருக்கு. அதே போல முதுமரத்து உறையும் முறவுவாய் முதுப்புல் அப்படின்னு அகநானூறு இதே மாதிரி ஒரு வரியே சொல்லுது. சோ இதுதான் இந்த பாடல் பெருந்தேவனார் எழுதியது. நம்ம அடுத்த பாட்டு போலாம். 84. 84 வந்து தலைவி கூற்று. தலைவன் பிரிஞ்சு போக போறான். இல்லறத்தில் இறப்போருக்கு ஒன்று கொடுத்து அவர்களுக்கு ஈந்து மகிழ்ந்து இல்லறம் நடத்துவது அப்படிங்கிறது ஒரு கலை. இந்த கலை எல்லாருக்கும் வர்றதில்லை. ஆனா இங்க வந்து ஒருவேளை இவ சொல்ற அந்த குரல் தொனியை பார்த்தா அவன் போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி பொருள் ஈட்டுவதற்காக பிரிஞ்சு போகணுங்கிற அவசியமே இல்லை. அழகாக இருந்து இல்லறம் நடத்தலாம். ஆனால் அவன் போய் பிரிந்து போய் பொருள் ஈட்டி விட்டு வருகிறேன் என்று சொல்லி கிளம்புகிறான். ஏன் அவன் இப்படி பண்றான் அப்படிங்கிற தன்னுடைய ஆற்றாமையை தலைவி இந்த பாட்டுல வெளிப்படுத்துறான். அழகான பாட்டு. கண்ணும் தோளும் தன்னரும் கதுப்பும் திதலை அல்குலும் பல பாராட்டி நெருநலும் இவனர் மன்னே இன்றே பெருநீர் ஒப்பின் பேய் வெண்தேர் மரன் இல் நீள் இடை மான் நசையுறும் சுடுமண் தசும்பின் மத்தம் தின்ற பிறவா வெண்ணை உறுப்பு இடந்தன்ன உவர் எழு கலரி ஓமை அம்காட்டு வெயில் வீற்றிருந்த வெம்பு அலை அரும் சுரம் ஏகுவர் என்ப தாமே தம்வையின் இறந்தோர் மாற்றல் ஆற்றா இல்லின் வாழ்க்கை வல்லாதோரே. ரொம்ப யாரோ ஏவலாளர்கள் சொல்லியிருக்காங்க, நாளைக்கு அவர் கிளம்ப போறாரு ஊருக்கு, வினை பொருள் வீட்டுவதற்காக அவர் கிளம்ப போகிறார் என்ற தகவல் தலைவிக்கு வந்திருக்கு. அப்ப அதை வருந்தி சொல்றா, நேத்து வரைக்கும் அவன் இங்கதானே இருந்தான், இருந்தவன் என்ன செய்து கொண்டிருந்தான்? கண்ணும் தோளும் தன்னரும் கதுப்பும் சிதலை அல்குலும் பல பாராட்டி. என் மேல் கொண்ட வெறுப்பினாலேயோ கோபத்தினாலேயோ கிளம்புறானா அப்படியும் இல்லை. நேற்று வரைக்கும் அவன் என்னுடைய கண்களையும் என்னுடைய தோள்களையும் என்னுடைய தன்னரும் குளிர்ச்சி மிகுந்த நறுமணம் பொருந்திய கதுப்புன கூந்தல் என்னுடைய கூந்தலையும் சிதலை அல்குல் தேமல் படர்ந்த என்னுடைய இடுப்பு பகுதி அல்குலையும் பலபடியாக பாராட்டி என்னோடு அன்பு கொண்டவனாக நெருநலும் இவனர் மன்னோ மன்னே. இவனர் நல்ல அழகான வார்த்தை இல்லையா? இவன், இவன் மூணு சொல்லினா இவன் அப்படின்னு போட்டா இங்கு, அவன் அப்படின்னா அங்கு, அது சுட்டு பெயர்கள் மாதிரி. இப்ப இங்கு இருந்தவன் அப்படிங்கிறதுக்கு இவனர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி வார்த்தையை பார்த்ததில்லை. இவனர், இங்கு இருந்தவன் இவனர், அங்கிருந்தவன் அவனர். நல்லா இருக்குல்ல? இவனர் இங்கே, அதாவது அந்த இடத்தையும் சுட்டு சுட்டு பெயராகவும் வரக்கூடிய ஒரு சொல் இவனர். நெருநலும் இவனர் மன்னே. நேத்தும் இங்கதானே இருந்தான். நெருநல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம திருக்குறள்ல கேட்டிருக்கலாம். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அது ரொம்ப வந்து புகழ்பெற்ற ஒரு குறள். நேற்றுக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை, அதோடு காணாமல் போனார்கள் அல்லது இறந்து போனார்கள். அதாவது இந்த உலகத்தினுடைய நிலையாமை என்பது அப்படிப்பட்டது. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த நெருநல்ங்கிற வார்த்தை திருக்குறள்ல இருந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தையா இருக்குது. அப்ப நெருநலும் இவனர் மன்னே, நேத்தும் இங்கதான் இருந்தான். என்னை பலபடி பாராட்டி கொண்டு என்னுடைய கண்களையும் தோள்களையும் என்னுடைய உடல் அழகையும் கூந்தல் அழகையும் பாராட்டியபடி இங்கதான் இருந்தான். ஆனா இன்னைக்கு கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்றான். இன்றே அவன் போகின்ற வழி எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சு அவ கவலைப்படுறான். இந்த மாதிரி ஒரு வழியில வந்து அவன் எப்படி போவான் என்று நினைத்து அவள் கவலைப்படுகிறாள். இந்த வழியில அவ போனது கிடையாது, அவளுக்கு தெரியாது. அப்ப இந்த கேள்வி நமக்கு வரலாம், இந்த பாலைத்திணையினுடைய வழி இப்படி இருக்கும்னு தலைவி எப்படி தெரியும் அவளுக்கு? அவ போனதில்லை, அவனோடு கிளம்பி போனதில்லை. ஒருவேளை உடன்போக்கு வந்திருந்தவளாக இருந்து இப்பொழுது தலைவியாக இருந்து சொன்னாள்னா அவளுக்கு ஒருவேளை அது தெரியலாம். மேபி அப்படி கூட எடுத்துக்கலாம் நம்ம. அவள் உடன்போக்கு வந்த போது இதே வழியில தான் வந்திருப்பாளா இருக்கும். இல்லைன்னா ஊர்ல இருக்கிறவங்க யாராவது போயிட்டு வந்தவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரிதான் இருக்கும் அந்த வழி அப்படின்னு. அதனால தலைவிக்கு வந்து அவளுடைய வீட்டை தவிர அதிகமாக வெளிப்புறங்கள் தெரிய வாய்ப்பில்லை. அதனால இந்த கேள்வியை நம்ம கேட்டு நம்மளே இதுக்கு ஒரு பதில் சொல்லிக்கலாம். பெருநீர் ஓப்பின் பேய் வெண்தேர். பெருநீர் ஓப்பின், அதுல நல்ல காணல், நல்ல வெயில் அடிக்கக்கூடிய பாலை நில வழியாக அவன் போக போகிறான். அந்த வெயில்ல வந்து தூரத்துல பார்த்தா காணல் நீர் நல்லா தெரியும், நல்லா தண்ணி ஓடுவது போலவே இருக்கும். அதுக்கு காணலுக்கு வந்து நல்ல அழகான ஒரு பெயர் கொடுத்திருக்காரு பாருங்க, பெருநீர் ஓப்பின் பேய் வெண்தேர்.
பேய் வெண்தேர், பேய் ஏறக்கூடிய தேரை போல அது இருக்கும். அது வந்து அது மனிதர்களால் அது ஒண்ணும் செய்ய முடியாது, அதை நம்ம பிடிக்கவே முடியாது இல்லையா? நம்ம போக போக தள்ளி போயிட்டே இருக்கும். நீர் இருப்பது போல இருந்து இல்லாமல் இருக்கக்கூடிய காணல் நீர். ரொம்ப அழகான வார்த்தை. தமிழ்ல சில வார்த்தைகள் உண்டாக்கப்பட்டிருக்கக்கூடிய விதம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். காணல், இந்த காணல் அப்படிங்கறத நம்ம நிறைய இடத்துல வந்து பயன்படுத்துறோம். கொஞ்சம் அந்த உருவகத்தை வந்து என்னோட வாழ்க்கையே ஒரு காணல் நீராக இருக்கிறது, இருப்பது போல இருக்கு ஆனா இல்ல, இந்த மாதிரி அந்த ஆசை வரும் காணல் தான் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய தொடர்களை நம்ம பயன்படுத்துறோம். இங்க வந்து பெருநீர் ஒப்பின், பெரிய நீர் ஓடுவதை போல தெரிகிற, ஆனால் அது பேய் வெண்தேர். அப்படிப்பட்ட காணல் நீரை மான்கள் விரும்பி ஓடி போய் குடிப்பதற்காக ஓடுகின்றன, ஆனால் ஏமாந்து போகின்றன. மான் இல் மரணில் நீள் நீண்டை மால் நசையுறும். அப்படி தண்ணீர் இருப்பதை போல இருப்பதை பார்த்து மானினங்கள் மிகுந்த விருப்பத்தோடு ஓடி போய் ஆனால் ஏமாந்து போகக்கூடிய காணல் நீர் பறந்திருக்கக்கூடிய இடம் அது. அங்க வந்து இந்த உவர் நிலம், உவர் நிலத்துல அங்கங்க உப்பு பூத்திருக்கு. நல்ல அழகான ஒரு ரெண்டு இந்த மூணு வரி வந்து ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து தயிர்ல சுடுமண்ணால செய்யப்பட்ட பானையில மத்த வச்சு தயிரை கடைஞ்சிங்கன்னா தயிர் அங்கங்க திப்பி திப்பியா மேல வந்து நிக்கும். முதல்ல வெண்ணெய் வரத்துக்கு முன்னாடி தயிர் அப்படி தெரிச்சு வரும் இல்லையா? அப்படி தெரிச்சு வரும்போது அது போல அது வந்து இருக்கு. அதாவது தயிரை கடைஞ்சா அந்த தயிர் வந்து தெளிச்சு அப்படி இருக்கு. ஆனா இங்க இந்த கலர் நிலம் வந்து உப்பு பூத்து இருக்கிறதாம். உப்பு பூத்து வெள்ளை வெள்ளையா அங்கங்க இருக்கு. அப்போ அது வந்து வெண்ணெய் தயிரை போல இருக்கிறது. ஆனால் இங்க தயிரெல்லாம் இல்ல, அது வந்து உப்பு பூத்திருக்கு. அந்த கலர் நிலத்துல உப்பு பூத்திருக்கு. அது அவ்வளவு அழகான ஒரு ஓமையோட இங்க இந்த ஆசிரியர் இங்க சொல்றாரு. சுடுமண் தசும்பின் மத்தம் தின்ற பிறவா வெண்ணெய் உறுப்பு இடந்தன்ன. பிறவா வெண்ணெய், அது வெண்ணெய் இல்லை, ஆனா வெள்ளையா இருக்கு, உப்பு பூத்திருக்கு. கலர் நிலம் உவர் எழு களரி ஓமை அன்காட்டு. ஓமை மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த ஓமை மரம் வந்து கொஞ்சம் வாடி இருக்கக்கூடிய ஓமை மரங்களை தான் இந்த புல்லு மதி மாதிரியே இருக்கு பாருங்க, முட்காடுகள் மாதிரியே இருக்கு, முள்ளு நிறைந்த காடுகள் மாதிரியே இருக்கிறது ஓமை நிறைய இருக்கும். அப்ப இங்க வந்து நம்ம முன்னாடி நிறைய இடத்துல ஓமையை பார்த்திருக்கோம். அப்ப அது போல இந்த ஓமை மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தயிர் கடைந்து சுடுமண்ணால் செய்யப்பட்ட பானையில் தயிரை கடைந்தால் வெண்ணெய் எப்படி பிறக்குமோ அது போல அங்கங்க வெள்ளை பூத்திருக்கு. ஆனா அது வெண்ணெய் இல்ல, அது வந்து உப்பு பூத்திருக்கிறது. கலர் நிலம் அப்படிங்கிறதுனால தண்ணி இல்லாததுனால உப்பு பூத்திருக்கக்கூடிய. அப்போ அந்த அந்த போற வழி வந்து நிழல் இல்லாதது. ஓமை மரத்துல அவ்வளவு நிழல் வராது. ஏன்னா சிறிய சிறிய இலைகள், குச்சி குச்சியா இருக்கும், இலை சின்னதா இருக்கும், நிழல் வராது, தண்ணியும் கிடையாது. அங்கங்க உப்பு பூத்து இருக்கிறதுனால அது வந்து கலர் நிலம் அப்படிங்கிறதும் புரியுது. இந்த மாதிரி வழியா ஏன் போகணும்? வெயில் வீற்றிருந்த வெம்பு அலை அரும் சுரம். வெம்பு அலை, வெயில் அலை போல அடிக்கக்கூடிய அந்த காத்து. அழகா ஒரு ஒரு வரியும் செதுக்கியிருக்காரு இந்த பாடல்ல இந்த ஆசிரியர். ஆசிரியர் அறியப்படவில்லை, ஆனா பாருங்க இவ்வளவு அழகான ஒரு பாட்டுக்கு வந்து ஆசிரியர் யாருன்னு தெரியல. ஆனா குறுந்தொகையில தான் இது அழகா பண்ணாங்க. எந்த பாடுமே அனாமதேயமா போகக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லா பாடல்களையும் யார் ஆசிரியர் தெரியலையோ அந்த பாடலுடைய அழகான ஒரு தொடரை எடுத்து அவங்க வந்து ஆசிரியர் பேரை ஆக்கி கொடுத்திருந்தாங்க இல்லையா? நம்ம பார்த்திருக்கோம். மீனேறி தூண்டிலார், விட்ட குதிரையார், அணிலாடு முன்றிலார், கயமனார், இப்படி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 18-20 பேர் இருக்காங்க அதுல. இங்க வந்து ஆசிரியர் தெரியல, ஆனா ரொம்ப அழகான பாட்டு இது. வெயில் வீற்றிருந்த, வெயில் வீற்றிருத்தல் அப்படின்னா சிம்மாசனத்தை அப்படி ஜம்முன்னு இப்படி உட்கார்ந்து இருக்கிறது தான் வீற்றிருந்த. அமர்ந்திருந்த இல்ல, வீற்றிருந்த அப்படின்னா தனக்கு அதிகாரமான ஒரு இடம். கம்பராமாயணத்துல ஒரு பாட்டு வரும், மருதம் வீற்றிருக்கும் மாதோ அப்படின்னு. நல்ல பாட்டு அது. டக்குனு இப்ப தாமரை விளக்கம் தாங்க, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நம்ம பாடப்பகுதியில சின்ன வயசுல படிச்சிருப்போம். மருதம் வீற்றிருக்கும் மாது அப்படின்னு வரும். மருதம் வந்து அப்படி ஒரு ஒரு அரசனை போல அப்படி வீற்றிருக்கிறதாம். ஒரு பெரும்பாலும் அரசன் அதிகாரம் மிக்கவர்களை தான் அப்படி வீற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியும். இங்க இந்த காடுல வந்து எதுவுமே இல்லை, நிழலே இல்லை. வெயில் வீற்றிருந்த வெம்பலை அரும் சுரம் ஏகுவர் என்ப தாமே, அந்த வழியாக அவன் போக போகிறான் என்று சொல்கிறார்கள் ஏவலாளர்கள். இப்போ அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இல்ல யாரோ தோழியோ யாரோ சொல்லியிருக்காங்க. தம்பையின் இறந்தோர் மாற்றல் ஆற்றா. அவ சொல்றா, இந்த இல்லறத்தில் இருந்து தம்மை நாடி இறந்து வருபவர்களுக்கு ஒன்று கொடுத்து அவர்களுடைய பசியையும் துன்பத்தையும் போக்கி வாழக்கூடிய வாழ்க்கை எவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வந்து செம்மையா செய்ய முடியாம அதுக்குள்ள விருப்பம் இல்லாம இப்படியே ஒரு வெஞ்சுரத்துல கிளம்பி அவன் போகிறான். என்ன என்ன கட்டாயம் இருக்கிறது இவன் போகிறதற்கு? இறந்தோர் மாற்றல் ஆற்றா இல்லின் வாழ்க்கை வல்லாதோரே. இல் வாழ்க்கை வாழ்வது என்பது வல்லமை உடையவர்களுக்கு தான் சாத்தியம். அந்த வாழ்க்கை வாழறது அப்படிங்கிறது வல்லமைனா இங்க குடும்பத்தை நடத்துற திறன் வேணும். ஆனால் தப்பிச்சு ஓடும் மார்க்கமாக இவன் இப்படி ஓடுறதுங்கிறது எந்த அளவுக்குள்ள சரி? என் மேல ஏதாவது கோபமோ அல்லது வெறுப்போ அல்லது அவ்வளவு அன்பு இல்லையோன்னா அதுவும் இல்லை. நேற்று கூட என்ன பலபட பாராட்டி இருக்கிறான், என்னுடைய அழகையெல்லாம் பலபட பாராட்டி அவன் நேற்று பேசியிருக்கிறான். ஆனால் ஏன் இப்படி ஒரு வெம்மை வீற்றிருக்கக்கூடிய மான்கள் போய் மயங்கி நிற்கக்கூடிய பெரும் காணல் நீர் ஓடக்கூடிய ஒரு ஓமை மரங்கள் காய்ந்திருக்கக்கூடிய வழியாக அவன் ஏன் போக வேண்டும், எதுக்காக போகணும் தெரியலையே அப்படின்னு சொல்லி தலைவி சொல்லி வருங்கிறான். பிரிவிடை ஆற்றாளாகிய தலைவி தோழிக்கு சொல்லியது. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோமா? கண்ணும் தோளும் தன்னரும் கதுப்பும் திதலை அல்குலும் பல பாராட்டி நெருநலும் இவனர் மன்னே இன்றே பெருநீர் ஒப்பின் பேய் வெண்தேர் மரணில் நீளிடை மான் நசையுறும் சுடுமண் தசும்பின் மத்தம் தின்ற பிறவா வெண்ணெய் உறுப்பு இடந்தன்ன உவர் எழு களரி ஓமை அம்காட்டு வெயில் வீற்றிருந்த வெம்பலை அரும் சுரம். ஒரு நிமிஷம். தாமே தம்பையின் இறந்தோர் மாற்றல் ஆற்றா இல்லின் வாழ்க்கை வல்லாதோரே. சரி, அடுத்த பாட்டு போலாம்.
பாஸ் அருண் உள்ள போய் பேசு. சரி, அடுத்த பாட்டு 85. இது வந்து நல் விளக்கனார். இது வந்து தலைவன் வந்து இங்க சாரி யாரு தலைவன், தலைவன் வரை உணர்ந்த தோழி தலைவிக்கு உரைத்தது. தோழி அவன் வந்து தலைவியை அவன் வருவான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாடல். ஆய் மலர் மழைக்கண் கண் தென் பனி உரைப்பவும் வேய் மருள் பனைத்தோள் விரல் இழை நெகிழவும் அம்பல் மூதூர் அரவம் ஆயினும் குருவரி இரும்புலி அஞ்சி குறுநடை கன்றுடை வேழம் நின்று காத்து அல்கும் ஆர் இருள் கடுகிய அஞ்சு வரு சிறுநெறி வாரற்கதில்ல தோழி. சாரல் காணவன் எய்த முழவுமான் கொழுங்குறை தேம்கமழ் கதுப்பின் கொடுச்சி கிழங்கொடு காந்தளம் சிறுகுடி பகுக்கும் ஓங்குமலை நாடன் நின் நசையினானே. முன்னாடி வரக்கூடிய அந்த 5 வரி வந்து அந்த சிறுகுடியை, காணவர் சிறுகுடியை பற்றி விளக்குவதாக வரக்கூடிய வரிகள். சாரல், சாரல்னா மலைச்சாரலை ஒட்டி இருக்கக்கூடிய குறும்பர்களுடைய குடியிருப்பது, குன்றக்குறவர்களுடைய குடி. இந்த சாரலிலே காணவன் எய்த முழவுமான் கொழுங்குறை. முழவுமான்னா முள்ளம்பன்றி. முள்ளம்பன்றிக்கு முழவுமான் அப்படிங்கிறது தமிழ்ல ஒரு பேர் இருக்கு. ரொம்ப அழகான பேர் இல்லையா? முழவு மான், ஓடக்கூடியது, அதனால அது மான் இல்ல, முழவு, முட்களை உடைய மான், முழவு மான். காணவன் எய்த, இந்த காணவன் வில் அம்பால் எய்தி கொண்டு வந்த முள்ளம்பன்றிகள். முழவுமான் கொழும் குறை, அது நல்ல சதை இருக்கும். நல்லா முள்ளம்பன்றியினுடைய சதை வந்து நல்லா முள்ளு எடுத்துட்டா நல்ல பெரிய சதை இருக்கக்கூடிய ஒரு விலங்குதான் அது. தேன் கமழ் கதுப்பின் கொடுச்சி, அப்படி கொண்டு வந்த அந்த முள்ளம்பன்றியுடைய இறைச்சியை சுட்டு அந்த கொடுச்சி, தேன் கமழ் கதுப்பின், தேன் மணம் வீசக்கூடிய கதுப்பினை உடைய கூந்தலை உடையவளாகிய கொடுச்சி இங்க தலைவி. கிழங்கொடு காந்தளம் சிறுகுடி பகுக்கும், காந்தள் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த சிறுகுடியில் வாழக்கூடிய எல்லோருக்கும், அதாவது அந்த வேட்டுவனுடைய இது என்ன இயல்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் வேட்டைக்கு போனா எல்லாருக்கும் வேட்டைக்குள்ள பொருள் கிடைக்கும்னு கிடையாது. சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. ஆனால் அவர்கள் அங்க வந்து எல்லாருக்கும் அவர்கள் பகிர்ந்து உண்ணுவார்கள். யார் யாருக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு பகிர்ந்து உண்ணுவாங்க. கார் இல்ல, வெளில போயிருக்கு. காந்தளம் சிறுகுடி பகுக்கும், எல்லாருக்கும் அந்த காந்தள் மலர, காந்தள் மனம் வீசக்கூடிய அந்த சிறுகுடியில் எல்லோருக்கும் பகுந்து உண்ணக்கூடிய ஓங்குமலை நாடன், அந்த ஓங்குமலை நாட்டை சேர்ந்தவனாகிய தலைவன் நின் நசை நானே. நசைனா விருப்பம், உண்மையில் இருக்கக்கூடிய காதலினால் அவன் உன்னை தேடி வரப்போகிறான். இந்த மாதிரியான வழிகளை எல்லாம் தாண்டி அவன் வருகிறான் அப்படிங்கிறத முதல் வழி, என்ன மாதிரி வழியில அவன் வரான் அப்படிங்கிறத அவன் முதல் இதுல சொல்றான்.
மலர் மழைக்கண் தென் பனி உரை விழவும் அம்பல் மூதூர் அரவமாயினும். இது முதல்ல வரக்கூடிய ரெண்டு வரி தலைவியினுடைய வருத்தத்தை பதிவு செய்கிறது. அவள் எப்படி அவன் வராததுனால, அவனை பார்க்காததுனால அவள் எப்படி துன்பம் கொண்டாள் அப்படிங்கிறத வந்து சொல்ற. அழகிய குவளை மலர் போன்ற உன்னுடைய கண்கள், குளிர்ச்சியுடைய உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி வழிகிறது. ஆய்மலர் மழைக்கண் தென் பனி உரைப்பவும், உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிகிறது. உன்னுடைய பருத்த தோள்கள் இப்பொழுது வேய் மருள் பனை தோள், வேய் மருள் சில அழகான மூங்கிலை ஒத்த உன்னுடைய தோள்கள் எப்பொழுது விரல் இழை நெகிழவும், நீ கை அணிதில் அணிந்திருக்கக்கூடிய உன்னுடைய அணிகலன்கள் இப்பொழுது கீழே விழும்படியாக நீ வருந்தி மெலிந்து விட்டாய். ஆனால் அம்பல் மூதூர் அரவமாயினும், அந்த ஊர்ல வந்து பழி எழுந்தாலும் எழட்டும். இந்த அந்த இதெல்லாம் பார்த்து ஊர் என்ன சொல்லுது, என்ன நல்லா தானே இருந்தா ஏன் இப்ப அப்படி ஆயிட்டா என்று சொல்லி இந்த மூதூரானது அலர் தூற்றுகிறது. என்னவோ ஆயிடுச்சு அவளுக்கு என்று சொல்லி அலர் தூற்றுகிறது. அம்பல் மூதூர் அரவமாயினும் கவலைப்படாத நீ, ஆனால் அவன் எப்படியாவது இந்த வழியில உன்னை தேடி வந்துருவான். அவன் வரக்கூடிய வழி எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தான் அடுத்தது வந்து மூணு வரி. இந்த மாதிரி வழியில வரப்போறா, அவன் வராம இருந்தாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாட்டை முடியுது. குருவரி இரும்புலி அஞ்சி குறுநடை கன்றுடை வேழம் நின்று காத்து அல்கும். தன்னுடைய கன்றை பிடியானது, பெண் யானையானது வேகமாக வந்து பாயக்கூடிய இரும்புலி வந்து எங்கே அடித்து விடுமோ என்று சொல்லி அஞ்சி அந்த பிடி யானை, பெண் யானையானது தன்னுடைய கன்றை காத்து நிற்கக்கூடிய வழி அது. அதுதான் அழகா சொல்றாரு. குருவரி இரும்புலி அஞ்சி குறுநடை கன்றுடை வேழம் நின்று காத்து அல்கும். குறுநடை அழகா இருக்குல்ல, யானை கன்று வந்து அப்படி அப்படி டக்கு டக்கு டக்குன்னு ஓடி ஓடும், அது குறுநடைன்னு சொல்றாரு. கன்றுடை வேழம், குறுநடை கன்றுடை வேழம் நின்று காத்து அல்கும். ஆறு இருள் கடுகிய அஞ்சு வரு சிறுநெறி. அவன் வரக்கூடிய அந்த வழி ஆறு இருள் கடுகிய, மிகுதியான இருள் நிறைந்த, அஞ்சுவதற்கு வழி இல்லாத சிறு நெறி. ரொம்ப சின்ன வழி அது. காட்டுல ஏது வழி, காட்டுல வழி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது சிறு நெறி. ஆனா அது பகலையாவது எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துடலாம். நம்ம குறுந்தொகையில ஒரு பாட்டு பார்த்தோம், யாங்கறிந்தனையோ ஓங்கல் வெற்ப, மழை பெய்தலின் நிலம் காணலையே அப்படின்னு ஒரு பாட்டு வந்தது. செயல் மறைத்தலின் விசும்பு காணலையே, நீர் பரந்தோள்களின் நிலம் காணலையே, யாங்கறிந்தனையோ ஓங்கல் வெற்ப, காந்தல் கமழும் சிறுகுடி யாங்கறிந்தனையோ நோகோ யானை அப்படின்னு ஒரு பாட்டு நம்ம குறுந்தொகையில படிச்சோம். எப்படி உனக்கு வழி தெரிஞ்சது, நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்கிற மாதிரி பாட்டு. அப்போ இங்கே வந்து எது அந்த வழியாக வர செய்கிறது? அந்த காதல், அவளை பார்க்க வேண்டும் என்கிற விருப்பம். ஆறு இருள் கடுகிய அஞ்சு ஒரு சிறுநெறி, இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த அஞ்சத்தகுந்த அந்த சிறு நெறியின் வழியாக அவன் வராமல் இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் அவன் வருவான், நீ கவலைப்படாத. அதனால அப்ப இப்ப வந்து அவன் தலைவன் கேட்பது போல இவங்க பேசிக்கிறாங்க. நீ வருத்தப்படுற, ஊர்ல அலறு எழுகிறது எல்லாம் சரிதான், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வழியாக அவன் வரானே, அவன் வராம இருந்தாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்ப பின்னாடி வரக்கூடிய 4 வரி வந்து அவனுடைய மலைநாட்டை பற்றி சொல்வது. அவனுடைய கொடிச்சி ஆகிய அவள், அவனுடைய தலைவனுடைய ஊரில் இருக்கக்கூடிய கொடிச்சி தனக்கு கிடைத்த அந்த முள்ளம்பன்றியினுடையதை எல்லோருக்கும் கிழங்கோடு சேர்த்து பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய மலைநாடு அவனுடையது. இப்போ பிறர் துன்பம் பொறுக்காத நாட்டை சேர்ந்த அவன் உன்னுடைய துன்பத்தை மட்டும் பொறுக்காம அப்படி இருந்துருவானா, வராம இருந்துருவானா? அவன் வரான், ஆனால் அவன் வருவது நமக்கு கவலை அளிக்கிறது, விரைவில் மணந்து கொண்டால் தேவலை அப்படிங்கிறதான் இந்த பாட்டினுடைய மொத்த பொருள். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா இந்த பாடல்? நல்விளக்கனார் எழுதிய பாடல். சரி, நம்ம ஒரே தடவை பாட்டை பார்த்துருவோம். ஆய் மலர் மழைக்கண் தென் பனி உரைப்பவும் வேய்மருள் பனைத்தோள் விரல் இழை நெகிழவும் அம்பல் மூதூர் அரவமாயினும் குருவரி இரும்புலி அஞ்சி குறுநடை கன்றுடை வேழம் நின்று காத்து அல்கும் ஆர் இருள் கடுகிய அஞ்சு வரு சிறுநெறி வாரற்கதில்ல தோல்வி. சாரல் காணவன் எய்த முழவுமான் கொழுங்குறை தேம்கமழ் கதுப்பின் கொடிச்சி கிழங்கொடு காந்தளம் சிறுகுடி பகுக்கும் ஓங்குமலை நாடன் நின் நசை நானே. சரி, இதோட 85 பாடல்கள் நம்ம முடிச்சிருக்கோம். பரவாயில்ல. அடுத்த.